ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முட்டை குழம்பு பண்ணுவோம். அதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1/4 ஸ்பூன் சோம்பு, பொரிஞ்சதும் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் ஒரே ஒரு பல்சு மட்டும் போட்டு வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா ரெண்டையும் நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். இப்போ ஒரு 3 சின்ன தக்காளி, இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கவும் தக்காளியை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். தக்காளி ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போது வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒரு கரண்டி, அந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். சிம்லேயே வச்சு நல்லா கிளறி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்கு கொஞ்சம் தேங்காய், 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் கசகசா. இது ரொம்ப போடக்கூடாது, எரிச்சிட்டு தெரியும். அதனால் குழம்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 5-6 சின்ன வெங்காயம் போட்டு எல்லாம் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஒரு மூடி போட்டு மூடி ஒரு கொதி வரவும் இது பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 7 முட்டையை நான் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். வேக வச்சு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ அதோட அந்த முட்டையை போட்டுடலாம். எல்லாம் போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கவும் இப்போ அரைச்சி வச்சு அந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு 2-3 செகண்டு நல்லா கொதிச்சா போதும். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.